இன்னைக்கு எங்களோட சேர்ந்து இந்த விழாவை கொண்டாட வந்திருக்கீங்க மீடியா அண்ட் சீஃப் கெஸ்ட், அப்புறம் நிறைய இங்கே டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த தருணம். ஏன்னா ரொம்ப இமோஷ்னலான ஒரு மூமெண்ட் is actually. ஏன்னா எங்கள் மாதிரி ஃபாரின் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு இங்கே தமிழ்நாட்டில் வந்து படம் ரிலீஸ் பண்ணுறது அது மிகப்பெரிய கனவு, மிகப்பெரிய ஒரு லட்சியம். அது இன்னைக்கு நினைவாகுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் Mister Hari Uthra sir and also Bala sir. Thank you for welcoming us into Indian cinema. நீங்கள் எல்லாமே கண்டிப்பாக இது சாத்தியம் இல்லை. And thank you to Kanneera team. இங்கே நாங்கள் பாதி பேர் தான் வந்திருக்கோம், மீதி பேர் ஸ்டில் இன் மலேசியா, வர முடியல. வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் நன்றிகள். And thank you to the director and co producer Kathiravan எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அண்ட் நான் எழுதின கதையை நம்பி அது ஒரு அழகான படமாக்கி இப்போது தமிழ்நாடு வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு ஆளுக்கு நான் நன்றி சொல்லணும். அது என்னோட பொண்ணு ஆதிரா. ஏன்னா நாங்கள் கல்யாணம் பண்ணி ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு கழிச்சு தான் அவள் பிறந்தா. ஸோ மீன்வால் மைண்டை டைவர்ட் பண்ணலான்னு சொல்லி தான் கதை எழுத ஆரம்பித்தேன். This is my first script, Kanneera. So கதை எழுதி படம் போயிட்டுருக்கிறப்போ I got pregnant, conceive ஆகிட்டேன். அப்போது நான் கோ டைரக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்போ கதிர் சொன்னாங்க, நீ வீட்டில் இருந்து ரெஸ்ட் பண்ணுங்க, ஏன்னா ஷூட் செட்டு டயரிங்காக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் தனியாளாக போய் ஷூட் பண்ணுறது கஷ்டம் இல்லை அப்படின்னா நான் இப்போ ரெண்டு பேராக இருக்கேன். ஸோ எனக்கு ஆக்சுவலி எக்ஸ்ட்ராவாக ஒரு எனர்ஜி இருக்குது, எக்ஸ்ட்ராவாக ஒரு சக்தி இருக்குது. So how can I be weaker than any time before அப்படின்னு சொல்லிட்டு then we somehow continue the shoot. So I would like to thank my daughter for being the strength and giving me the endurance to complete the shoot. And அவங்க இன்னைக்கு வரல, மலேசியாவில் இருக்காங்க. So I would like to dedicate this very special moment to her. And இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். And thank you universe for making this happen. Thank you very much.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா புத்தாண்டுக்கு அப்புறம் உங்களை பார்க்கக்கூடிய முதல் சந்திப்பு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Kanneera திரைப்படத்தின் குழுவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். முதல்ல அவங்க சிஸ்டர் பேசும்போது பாவம் அவங்க வீட்டுக்காரர் தான் டேரக்டர், அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் ஹீரோ. பாவம் யாரோ ஒருத்தர்ன்ற மாதிரி அவ்வளோ அழகாக பேசினாங்க. மைண்டை வேறு டைவர்ட் பண்ணுறதா சொன்னீங்க இல்லையா? நீங்கள் மைண்டை டைவர்ட் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா இன்னொரு தங்கச்சி பாப்பா, இன்னொரு தம்பி பாப்பா, அப்படி ஒன்று ப்ரொடியூஸ் ஆகிருக்கும். பட் அதை தாண்டி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்து நீங்கள் அந்த ப்ரொடியூசரு அந்த ப்ரொடக்ஷன்லேயும் போயிடலாம். இவர் நான் உள்ளே நுழைஞ்சோடனே பார்த்தேன், ஏதோ ஒரு ஐடி கம்பெனியில் வேலை ஆகுற மாதிரியே இருந்தார் ஹீரோ. சரி ஓகே, ஏதோ ஹீரோவுடைய நண்பராக இருப்பாரோ அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவர் தான் டைரக்டர் ப்ரொடியூசர்னு. ஆனால் ஃபஸ்ட்டு ஆடியோ லான்ச்லேயே பாருங்கள், படத்தை முடித்து அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்டையும் முடித்து அதுக்கான ஆடியோ லான்ச்சையும் சீக்கிரம் வந்து ரெடி பண்ணிட்டார். இன்னும் சொல்ல சொல்ல முடியாது, மூணாவது பார்ட்டு கூட அவங்க பையன் வச்சு கூட முடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதில் பெரிய நன்றி என்ன சொல்லணும்னா, மலேசியாவில் முழுக்க முழுக்க படம் பண்ணி அதை சவுத் இந்தியாவில் வந்து ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்ற போது கண்டிப்பாக தென்னிந்திய நடிகர் சங்கம், தமிழ் திரையுலகம் உங்களை வருக வருக என வரவேற்கிறது. அதுக்கு மிக பெரிய வரவேற்பும் வாழ்த்துக்களும் உங்களுக்கு. மலேசியா வந்து ரொம்ப அழகான ஊர். உண்மையிலே அந்த சினிமாட்டோகிராஃபி ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ஏன்னா மலேசியாவில் வந்து பினாங்கா இருக்கட்டும், லங்காவியாக இருக்கட்டும், கேஎல்லாக இருக்கட்டும், நீங்கள் எங்கே போனாலுமே நம்ம ஊருக்கு போன மாதிரி தான் இருக்கும். அங்கே மலேசியாவுக்கு போன மாதிரி ஒரு ஃபாரின் போகிற மாதிரி ஃபீலே இருக்காது. எல்லாம் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை எல்லாம் நம்ம மக்களே பார்க்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நான் மலேசியா போயிட்டு வந்தேன்றதுக்காக சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் ஒரு கை தட்டுவீங்கன்னு நினச்சேன். ஏன்னா நேற்று வந்த ஊர்லேருந்து அதனால் அடிக்கடி போகிற ஊர் ரொம்ப அழகாக நம்ம தென்னிந்திய கலைஞர்களை அதிக நிகழ்ச்சிகள் கூப்பிட்றதும் சரி, அதிக படப்பிடிப்பு, அவங்களுடைய சொந்த பந்தங்கள் மாதிரி அவ்வளோ அழகாக பார்த்துக்கிற ஊர் வந்து சிங்கப்பூர், மலேசியா மக்கள். அதற்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி, வாழ்த்துக்களும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, thank you.
வணக்கம். இங்கே வந்து ரொம்ப ஒரு இமோஷ்னலான ஒரு தருணம் எனக்கு. ஏன்னா இந்த சினிமா துறையில் நிறைய ஜாம்பவார்கள் இங்கே என் முன்னுக்கு உட்காந்துருக்கும் போது அவங்க மத்தியில் நானும் உட்காந்துருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அடுத்து இங்கே வந்திருக்கிற அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே என்னுடைய ரொம்ப முதற்கண் வணக்கம். Because மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற ஒரு பாலமாக தான் நீங்கள் எங்களுக்கு இருக்கீங்க. ஸோ நீங்கள் அதை கரெக்டாக பண்ணும்போது நிச்சயமாக இந்த படத்துக்கு மக்களோட ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு நான் பெரிதும் எதிர்பார்க்குறேன். ஸோ இங்கே வந்திருக்கிற விஐபிஸ் எல்லாருமே, Hema Prakash sir, Robo Shankar sir, K Rajan sir, RV Udhayakumar sir, அதுக்கப்புறம் நம்ம இங்கே நம்மளுடைய perarasu சார், எல்லாருக்குமே இங்கே வந்திருக்கிற யாராச்சும் விட்டுருந்தேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. ஸோ இங்கே வந்திருக்கிற அனைவருக்குமே வந்து ஃபர்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. Because இது எங்களுடைய முதல் முயற்சி, ஒரு முதல் குழந்தை மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் சொன்னேன் சார்கிட்ட சொன்னேன், நம்ம என் கூட சேர்ந்து தயாரித்த uthra ப்ரொடக்ஷனை சார்ந்த R Udhayakumar, Hari Uthra. So அவர்கிட்ட சொன்னேன், சார் எப்படி நான் கொஞ்சம் நர்வஸாக இருக்கே, கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிருவா ஸ்பீச் அப்படின்னு சொன்னேன். இப்போ பாலா சாரும் அவங்களும் சொன்னாங்க, சார் கொஞ்சம் பேசுங்க, நீங்கள் இயக்குனர் ஹீரோ, ஸோ கொஞ்சம் பேசுங்க அப்படி சொன்னாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன கவர் பண்ண முடியும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
அதாவது ஒரு பழமொழி இருக்குது, அதாவது திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்ட்டுன்னு. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் கடல் கடந்து இவ்வளோ பெரிய கடல் மாதிரி இருக்கிற ஒரு திரைத்துறைக்கு எங்களுடைய படமும் ஒரு சின்ன ஒரு கருவியாக இருக்கணும், பங்கு அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கடலை தாண்டி இங்கே வந்திருக்கோம். திரவியம் தேடுறது, திரவியம் வந்து பணம் மட்டும் கிடையாது, மக்களுடைய அன்பு, ஆதரவு, அந்த சினிமா துறையில் எங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ இந்த படம் வந்து ஏன் எனக்கு ரொம்ப இமோஷனலான ஒரு படம் அப்படின்னு சொன்னால், இந்த ப்ரொடக்ஷனை நான் தான் முதல் ஸ்டார்ட் பண்ணேன். சார் hari uthra அவர் வர்றதுக்கு முன்னாடி இந்த படம் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் தொடங்கிட்டோம். ஸோ அது ஏன் எனக்கு ரொம்ப இமோஷனல்னால், அவங்க என்னுடைய ஒய்ஃப் கௌசல்யா வந்து அஃப்கோர்ஸ் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து குழந்தைகள் இல்லைன்னா கொஞ்சம் இந்த சொசைட்டியில் ஒரு சின்ன ப்ரெஷர் இருக்கும். அது அறிந்தும் அறியாமலேயும் நம்மளை தாக்கும். ஸோ அப்போ ஒரு சின்ன கேப் விழுவும் போது அப்போ நான் சொன்னேன், லைக் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு டைவர்ட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, நம்ம ஏன் நான் ஒரு கதை எழுதுகிறேன், ஒரு படம் பண்ணலாமே அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், சரி இதிலேருந்து வெளியாகிறதுக்கு உனக்கு ஒரு தேவைப்பட்டுச்சுன்னா நீ செய்யுமா, பிரச்சனை இல்லை, நீ கதை எழுது, நம்ம பார்ப்போம் எப்படி படமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 2 மாதத்துலேயே அவங்க ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க ஸ்கிரிப்டை. கேட்கும்போது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு, ரொம்ப ரிலேட்டபிளான ஒரு கதையாக இருந்துச்சு. ஸோ அப்போ நான் சொன்னேன், சரி நம்ம ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம், இதை நம்ம படமாக பண்ணலாம், பட் எனக்கு கொஞ்சம் கெப்பாசிட்டி வேணும் அப்படின்ற மாதிரி பண்ண ஆரம்பிக்கும் போது தான் அப்போ அந்த டைமில் படம் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ இன்னும் நம்ம சார் இன்னும் வரலை உள்ளுக்கு பிக்சரில். பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க திடீர்னு ஒரு நாள் வந்து எனக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, அப்படி வீட்டுக்கு போகணுன்னு சொன்னாங்க. டெஸ்ட் பண்ணேன், பாசிட்டிவ், குழந்தை வரப்போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாவது குழந்தை வரப்போகிறாங்க அப்படின்ட்டுன்னு. இப்போ நான் கொஞ்ச நேரத்தில் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், என்னது ரெண்டாவது குழந்தையா அப்படின்ட்டுன்னு. அப்போ அதுக்கு அவங்க சொன்னாங்க, எனக்குள்ளே வந்து 2 கரு இருக்குது, ஒன்று இந்த குழந்தை, இதுக்கு முன்னுக்கு வந்த அந்த kanneera கதை, அந்த கரு. ஸோ எப்போதுமே எனக்கு வந்து kanneera தான் முதல் குழந்தை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ரொம்ப இமோஷ்னலாக நான் ஆகிட்டேன். சரி, இந்த படத்தில் ஒரு பெரிய கனெக்ஷன் நடக்கும், இதை கண்டிப்பாக எடுத்து செய்வோம், அவங்களுக்காக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒன்று நான் சொன்னேன், நீங்கள் கதை எழுதிட்டீங்க, நீங்களே பண்ணுங்கள், நீங்களே வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் முதல் சொன்னேன். பட் அஃப்கோர்ஸ் அந்த ப்ரெக்னென்சி டைமில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் ஹெல்த் அப்படின்ட்டுன்னு. ஸோ அந்த டைமில் வந்து அவங்க சொன்னாங்க, இல்லை எனக்கு தெரியல சுச்சுவேஷன், நீங்கள் டைரக்ட் பண்ணுங்கள், நான் இணை இயக்குனராக இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்க சுச்சுவேஷன் புரிஞ்சுட்டு நான் படத்தை டைரக்ட் பண்ண ஆரம்பித்தேன், படத்தில் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ படம் ஷேப்பாக பண்ணிகிட்டு இருக்கும்போது அஃப்கோர்ஸ் இது வந்து கொஞ்சம் பெரிய ஸ்கேலில் போன மலேசியாவில் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் வந்து எனக்கு நம்ம பாலா பிரதரும் hari uthra சாரும் பழக்கம். ஸோ அவங்கக்கிட்ட இதை பற்றி பேசும்போது, இந்த படத்தை அடுத்து எப்படி கொண்டு போகலான்னு பேசும்போது ஒரு கனெக்ஷன் தான், கடவுள் கொடுத்த ஒரு வரம் தான். அவங்க உள்ளுக்கு வந்து இந்த ப்ரொடக்ஷனை என்னோட சேர்ந்து பயணித்து இந்த படத்தை இப்போ முடித்து இப்போ என்னோடய ஒய்ஃப் அப்புறம் நல்ல நண்பர்கள் 2 பேர், ஒரு 2 கண்கள் மாதிரி எனக்கு. ஏன்னா இவங்க இல்லாமல் டெஃபினெட்லி தமிழ்நாட்டில் இந்த படம் உங்கள் முன்னுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது, அது சாத்தியமே இல்லை. எல்லாமே இவங்களுடைய பேரன்பு தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இதை தாண்டி இந்த படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு சில ஃபெஸ்டிவல்ஸில் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அங்கே மலேசியாவில். Because என்னென்னா டேரெக்டாக ஆடியன்ஸ்கிட்ட போயிட்டு நம்ம ரிவ்யூஸ் எப்படி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு அடிப்படையில் பண்ணும்போது அப்போ எங்களுக்கு கிடைச்ச ஒரு நிறைய ரிவ்யூஸ் பாசிட்டிவாக கிடச்சிச்சு. ஸோ அதில் ஒரு முக்கியமான ஒரு ரிவ்யூ வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன். என்னென்னா, ஒரு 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 அங்கிள் எனக்கு கால் பண்ணிவிட்டு சொன்னார், ஐயா உங்கள் படம் பார்த்தோம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நான் அங்கே கேட்டு நம்பர் வாங்கி உங்களுக்கு கால் பண்ணுறேன், உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசலாமா அப்படின்னாரு. சொன்னேன், சரி அங்கிள் சொல்லுங்கள் அங்கிள், ரொம்ப சந்தோஷம், படத்தை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இல்லையா, இந்த படத்தை பார்த்துட்டு என் மனசில் தோணுனதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னாரு. சொல்லுங்கள் அங்கிள் அப்படின்னேன். ஒரு 30 வருஷத்துக்கு மட்டும் இந்த படத்தை நான் பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக என் லைஃப்பை கொஞ்சம் நான் மாற்றிருப்பேன், என்னுடைய கல்யாண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சேஞ்ச் நான் பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்போ கொஞ்சம் ஆச்சரியம், என்ன சொல்கிறாரு அங்கிள் அப்படி அப்படின்னு கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு யோசிக்கல, பட் அவங்களோட ரிவ்யூ அப்படி வரும்போது அப்புறம் அவர் சொன்னார், உங்கள் படத்தில் வந்து ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க அப்படின்ட்டுன்னு. என்ன அங்கிள் அப்படின்னு கேட்டேன். விட்டு கொடுத்து ஜெயிக்கிறது அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், விட்டு கொடுத்து ஜெயிக்கிறது எப்படி சொல்ல வரீங்க அங்கிள் அப்படின்னு. அவர் இங்கிலீஷில் சொன்னார், காம்ப்ரமைஸ் அண்ட் வின். நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு விஷயத்தை ஜெயிக்கலாம் அப்படின்னு சொன்னது வந்து உங்கள் படத்தில் நான் ஒரு மெசேஜாக, அது மெசேஜாக நான் பார்க்கல, பட் அதுலேருந்து நான் அதை அப்படி தான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். நான் கேட்டேன், ஏன் அப்படி சொல்கிறீங்க அங்கிள் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இப்போ நம்ம 2 குழந்தை இருக்குது, அந்த குழந்தைகிட்ட வந்து நீங்கள் போயிட்டு சாக்லேட் கொடுக்குறீங்க, ஒரு சாக்லேட் தான் இருக்குது. அப்பாட்ட வந்து கொடுக்கும்போது அப்போ 2 பேரும் ஃபைட் பண்ணுறாங்க. ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு வேணும் உனக்கு வேணும் அந்த சாக்லேட்டை வந்து அந்த பையனுங்க 2 பேரும் சண்டை போடும்போது அப்பா சொல்கிறாரு, அரைச்ச ஒரு ஆள் சாப்பிட்ருங்க அப்படின்னு. ஸோ அப்போ என்ன நடக்குது, அந்த அண்ணன் வந்து சரி தம்பிக்காக இந்த சாக்லேட் நான் கொடுக்குறேன், பரவாயில்லையா நீ சாப்பிடு, அண்ணனுக்கு வேணாம் நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லும் போது அந்த சாக்லேட் எடுத்துகிட்டு போய் அந்த தம்பி போயிட்டு கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப வந்துட்டு, இல்லை நான் பரவாயில்லண்ணே, இந்த சாக்லேட்டை நீங்களே சாப்பிடுங்க, எனக்கு வேணான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ அவர் ஏன் அப்படி அந்த விளக்கத்தை சொன்னாருன்னா, அவர் ஆக்சுவலி சண்டை போடலை, அந்த பையன் வந்து சண்டை போடலை, சாக்லேட்டை பிடுங்கலை, அதுக்காக போய் ஃபைட் பண்ணலை, அவர் கொடுத்ததுன்னா விட்டு கொடுக்குறாரு. ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்கும்போது ஒரு விஷயம் நம்மளுக்கு திரும்ப கடவுள் கொடுப்பாருன்னு சொன்னார்ல, அந்த மாதிரி தான் தம்பி வந்து பரவாயில்ல நீயே சாப்பிடு. ஸோ எண்ட் ஆஃப் the அந்த சாக்லேட் அவர் ஜெயிச்சிட்டாரு, சாக்லேட் அவர் சாப்பிட்டாரு. ஸோ அந்த கரு தான் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னார். அதை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப நிகழ்ச்சியாயிருச்சு, ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. படத்தை இந்த ஒரு மெசேஜை வந்து ரொம்ப அழகாக ஆடியன்ஸ் பார்க்குறாங்க அப்படின்ட்டுன்னு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து எல்லா மக்களுக்கும் ரொம்ப ரிலேட்டபுளாக ரொம்ப கனெக்ட் பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த படத்தில். ஸோ அதை தான் அதுக்கான முயற்சியில் தான் நம்ம ஈடுபட்டிருக்கோம். And at the same time எனக்கு வந்து ஒரு சின்ன உறுத்தல் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் வந்து கண்டிப்பாக அவங்க தான் பண்ணியிருக்கணும், என்னுடைய ஒய்ஃப் தான் பண்ணியிருக்கணும். பட் அந்த ப்ரெக்னென்சி பீரியடில் அவங்க பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும், அந்த வலியை எப்படி அவங்க வந்தாங்கன்னு. அதனால தான் அந்த படத்தை நான் டேக் ஓவர் பண்ணுற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. நான் சொன்னேன், இல்லை இந்த படம் கண்டிப்பாக நீ தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் அவங்க சொன்னாங்க, Kanneera 2 வந்து ஒரு கதை நான் ரெடி பண்ணிட்டேன், நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்ட்டுன்னு. அதை கேட்டோன்னே வந்து எனக்கு ரொம்ப ஆர்வமாயிடுச்சு, ரொம்ப சந்தோஷமாகி கேட்டேன் கதையை. ரொம்ப ஒரு பார்ட் 1க்கு ஒரு ஈக்குவலான ஒரு கதை எழுதியிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், இந்த வாட்டி நீ தான் டைரக்ட் பண்ணணும், நீ தான் இந்த படத்தை செய்யணும், இது வந்து ஒரு கட்டளை மாதிரி அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அந்த டைமில் தான் வந்து என்னன்னா தமிழ்நாட்டில் படம் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி லாஸ்ட் இயர் மீட்டில் பேசிகிட்டு இருந்தோம், நான், பாலா சார், அப்புறம் hari uthra சார். அப்போ அவங்க சொன்னது என்னென்னா, பிரதர் ஒரு சீக்வல் ரெடி பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ஒரு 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 படம் ஒரு பார்ட் 1 வரும்போது பார்ட் 2 உடைய அந்த ஒரு கனெக்ஷன் ஏற்படும் போது அந்த ரீச் வந்து மக்கள்கிட்ட இன்னும் அதிகமாக போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் தைரியமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் நான் ஒரே டைமில் இந்த ரெண்டு இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பின்னாடி தட்டி கொடுத்து போய் பண்ணுங்க, இந்த படத்தை முடிங்க, தமிழ்நாடை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம், நாங்கள் தோள் கொடுப்பான் தோழன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் நின்று இந்த ஈவெண்ட் இவ்வளோ சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இந்த 6 மாதமாக அவங்க எந்த அளவுக்கு உழைப்பு போட்டிருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ அந்த கேப்பில் தான் நாங்கள் பார்ட் 2 வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். அதுவும் இப்போ ப்ரொடக்ஷன் போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக எங்ககிட்ட இருந்து மோஃபோ ப்ரொடக்ஷன், hari uthra சாரோட uthra productions ரெண்டு பேரும் இணைந்து 2 படம் கொடுப்போன்ற நம்பிக்கையோடு, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எங்களையும் வாழ வைப்பீங்க அப்படின்னு சொல்லி ஊடக நண்பர், பத்திரிகை நண்பர் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை கொடுத்துட்டு என்னுடைய இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.